ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate சேனலில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. 6 ஏக்கராங்க. இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம்னு பார்த்திங்கன்னா மொத்தம் 6 ஏக்கராங்க. இதில் ஒரு பண்ணை வீடும் இருக்குங்க. தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதாங்க. மரம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20-25 வருஷம் ஆன மரங்க. நிறைய மரங்க காப்புக்கு இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. அது போக இப்போவும் இளங்கன்று வச்சுருக்காங்க. இந்த வயசான மரங்க நடுவில் 10-12 வருஷம் ஆன மரங்களையும் பார்க்க முடியுதுங்க. பாருங்கள், நல்லா காப்புக்கு இருக்குங்க. மரங்கள்லாம் அருமையாக இருக்குங்க. மொத்தம் 6 ஏக்கரா தென்னந்தோப்புங்க விலைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஸ்ரீராமபுரம் அருகில் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் போலியம்மனூர் அருகில் இருக்குங்க. இந்த 6 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இளங்கன்னும் கொஞ்சம் வச்சுருக்காங்க இப்போ புதுசாக. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு வீடு இருக்குங்க, அது போக ஒரு போர் இருக்குங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குங்க. சரிங்களா? இது எல்லாமே இந்த நிலத்துலையே இருக்குங்க. ஒரு ஏக்கரா வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மரம்லாம் அருமையான கண்டிஷனில் இருக்குங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது 6 ஏக்கராக்கும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த பைப்புங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் 10-12 வருஷம் மரமும் பார்க்க முடியுதுங்க. நிறைய மரம் பார்த்திங்கன்னா 20-25 வருஷமானது காப்புக்கு இருக்குங்க. நல்லா காய்ச்சிட்ருக்குங்க. அருமையான மரங்க, அருமையான தென்னந்தோப்புங்க. அருமையாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, பார்த்துட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறையா காய் பிடிச்சிருக்குங்க மரத்தில். கிணறுங்க அது. இது கிணறுங்க. சுற்றியும் காம்பவுண்டு போட்டு செவுரு போட்டு அருமையாக இருக்குங்க கிணறு. வாங்க கிணத்த போய் பார்க்கலாம். உள்ளே இறங்குறக்கும் படிக்கட்டு இருக்குங்க சார். கேட்டேங்க இங்கே இருக்கிறவங்ககிட்ட தண்ணி கம்மியாக இருக்குன்ட்டு. நேற்று நைட்டிருந்து மோட்ரு ஓடிட்டுருக்கு, அதனால கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குங்க. ஒரு போர்வெல்லும் இருக்குங்க.
இந்த கிணறு அது போக ஒரு பண்ணை வீடும் இருக்குங்க இந்த நிலத்துக்கு சேர்ந்தது. இந்த நிலத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா மண் பாதை தாங்க. ஒரு 700 மீட்டர்லேயே வந்துருங்க நம்ம நிலம். மொத்தம் 400 ஏக்கரா சுற்றி முற்றி இருக்குங்க. எல்லாத்துக்குமே இந்த மண் பாதையை தான் உபயோகப்படுத்துகிறாங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 700 மீட்டர்லேயே வந்துருங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் உங்களை இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.